மக்களே, உங்கள் யாவரையும் pure Nattukozhi channel அன்புடன் வரவேற்கிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போவுமே ஒரு 4 இதை நம்ம கடைப்பிடிக்கணும். ஸோ என்னென்னா, அதாவது ஃபஸ்ட்டு ரொம்ப க்ளீனாக இருக்கணும், சரிங்களா? சுத்தமாக இருக்கணும். ஸோ அந்த கோழி இருக்கிற இடத்தும் சுத்தமாக வச்சுருக்கணும். அதாவது ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணணும், இல்லை 2 டேஸ்க்கு ஒருக்க க்ளீன் பண்ணணும். ஸோ அந்த பிளேஸ் எல்லாமே சுத்தமாக வச்சுருக்கணும். அதற்கு ஃபுட்டு வைக்கோம்ல, அந்த வெசல்ஸு, அந்த தண்ணி, அந்த ஃபீடரு, ஸோ எல்லாமே எப்போவுமே க்ளீனாக வச்சுருக்கணும். அதை மட்டும் எப்போவுமே ரெகுலராக க்ளீன் பண்ணணும், டெய்லி க்ளீன் பண்ணணும், சரிங்களா? ஸோ மற்ற இதெல்லாம் எப்போவுமே 2 டேஸ்க்கு ஒருக்க நீங்கள் கண்டிப்பாக க்ளீன் பண்ணி தான் ஆகணும். அந்த இடம் எப்போவுமே நீட்டாக சுத்தமாக இருக்கணும். ஏன்னா அது சுவாசிக்கிற காற்று, ஸோ அது இருக்கிற பிளேஸ் எப்போவுமே க்ளீனாக இருந்ததுன்னா அது ஆரோக்கியமாக இருக்கும். So number 1. So number 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோய் எதுவும் ப்ராப்ளம் இருக்கான்னு பார்க்கணும். எப்போவுமே கோழியை ரெகுலராக வாட்ச் பண்ணணும். ஸோ என்ன சொல்கிறேன்னா, அந்த வெள்ளைக்கழிசல் நோய் இருக்கா, இல்லைனா இந்த சளி ப்ராப்ளம் இருக்குதா, ஸோ அந்த மாதிரி ஏதாவது டிசீஸ் இருக்குதா, ஸோ அந்த கோழி ரெகுலராக ரொட்டீனாக நல்லா சாப்பிடுதா, நல்லா தண்ணி குடிக்கா, ஸோ அந்த மாதிரி ரெகுலராக அதை வாட்ச் பண்ணணும். ஸோ நோய் ப்ராப்ளம் இல்லாமல், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சுத்தமாக இருக்கணும் முத இது. ரெண்டாவது நோய் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது என்னென்னா, மூணாவது வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கோழியை செப்பரேட்டாக பிரிக்கணும். ஸோ எப்படி பிரிக்கணும்னா, இந்த பேரண்ட் கோழி தனி, முட்டை கோழிக்குன்னு தனியாக வச்சுருப்போம்ல அதுக்கு தனி. ஸோ இந்த சப்போஸ் ஒரு சிலர்லாம் கறிக்கு வளர்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதையும் கொஞ்சம் தனித்தனியாக செப்பரேட்டாக இது பண்ணி வளர்க்கணும். ஏன்னா ஒன்று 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 சண்டை போடாமல் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப முக்கியம், செப்பரேட்டாக பண்ணணும். ஸோ அதை ப்ராப்பராக கரெக்டாக கடைப்பிடிக்கணும், சரிங்களா? ஸோ நாலாவது பார்த்தீங்கன்னா, ஸோ நாலாவது என்னென்னா சத்தான உணவு. ஸோ சத்தான உணவுனா நான் வீடியோஸில் நிறைய போட்டிருக்கேன், உங்களுக்கே தெரியும். ஸோ என்னென்ன போட்டிருக்கேன், பெரும்பாலும் சோளம், கம்பு, கேழ்வரகு, புண்ணாக்கு, வேறு மந்த்லி ஒன்ஸ் வேப்பெண்ணெய் கொடுத்துருப்பேன், அது வயிறுகளை க்ளீன் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் லிவர் டானிக் கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது சோளம்லாம் ரொம்ப சத்தான உணவு, வெள்ளைச்சோளம், மஞ்சச்சோளம். ஸோ கம்பு நல்ல நல்ல ஒரு ப்ராடக்ட், நல்ல இதாக இருக்கணும் கம்பு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சத்தான ஆகாரத்தை குறை குறையாக அரைச்சிட்டு, ஸோ நல்லா இது பண்ணிவிட்டு அதை ரெகுலராக கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி சத்தான உணவு. ஸோ இதனால் கால்சியம் சத்து, விட்டமின் பி, விட்டமின் சி, புரத சத்து, ஸோ கொழுப்பு சத்து, புரத சத்து, தென் இந்த புண்ணாக்கு கொடுக்கும். ஸோ புண்ணாக்கில் வந்து புரத சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ சப்போஸ் நீங்கள் கறிக்கோழி கறிக்குன்னு செப்பரேட்டாக வளர்க்குற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு புண்ணாக்கு கொடுங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் கெயின் ஆகும். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம நாலு இதை நம்ம கடைபிடிச்சோம்னா கண்டிப்பாக கோழி வெயிட் கண்டிப்பாக அதிகரிக்கும், நல்ல க்ளீனாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ நம்மளுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டும் கிடைக்கும், நல்ல ஒரு ரீச்சும் ஆகும், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் நல்லா இந்த 4 இதையும் கடைபிடிங்க. நம்மளோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்மளுடைய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் பார்க்கிங்க. ஸோ தயவு செஞ்சு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.